மக்கள்ஸ், நம்ம எயிட் ஹண்ட்ரட் சொப்பன சுந்தரிக்கு கேஸ் அடிச்சிட்ருக்கிறோம். Morning time. வணக்கம் மக்கள்ஸ், welcome to K seven YouTube channel. இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா எழுமாத்தூர், எங்கள் ஊர்லேருந்து எழுமாத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் கேஸ் பங்க்கில் கேஸ் அடிச்சிட்ருக்கேன். மார்னிங் டைம் இந்த மாதிரி வந்து ஃபியூல் அடித்தோம் அப்படின்னா மதியம் வெயில் டைமில் அடிக்கிறத விட வந்து கொஞ்சம் ஃபியூல் ஜாஸ்தியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, மைலேஜ் ஜாஸ்தியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் இது எந்த அளவுக்கு சயின்டிஃபிக்காக உண்மை அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பார்த்துட்டு உண்மை அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். காலங்காத்தால எங்கள் எலுமா இப்போ நான் இருக்க அந்த ஊரில் வந்து ரெண்டு கறிக்கடை, பெரிய கறிக்கடை இருக்குதுங்க. ரெண்டுமே பெருசு. ஞாயிற்றுக்கிழமைனா ஆறு ஆடு, ஏழு ஆடு, பத்து ஆடு பக்கமாக அறுப்பாங்க. இந்த மற்ற டைம் எல்லாமே ஒவ்வொரு ஆடு கம்பல்சரி அறுத்துருவாங்க. அப்புறம் இது தீர்ந்து போச்சுன்னா அறுத்துருவாங்க. சரி குடல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கா ஆறு மணிக்கெலாம் வந்துட்டேன். ஆனால் வந்து ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணியிருக்கணும் போல். ஃபோன் நம்பர் எனக்கு தெரியல. ஸோ அதனால் ரெண்டு கடை போய் அட்டம்ப்ட் பண்ணியுமே ரெண்டு கடையிலுமே வந்து தோல்வி தான். ஏன்னா ஆர்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரி இன்னொரு நாள் அதை வீடியோ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து மட்டனை வெட்டி கொண்டு போயிட்டு ஒரே குழம்பா, சரிங்களா, அதாவது தனி குழம்பு. வழக்கம் என்ன பண்ணுவோம்னா தனி குழம்பு வச்சு அதுலேருந்து தனியாக பிரித்து அதை வந்து தனியாக வறுப்போம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பட் அதை விட இப்போ ரீசெண்டாக நம்ம தாய்க்குளம் ஒரு டைம் செஞ்சுருந்தாங்க. மட்டனை வந்து அப்படியே வந்து ஒரே சத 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 சதன்னு செஞ்சு அதில் அப்படியே இட்லி தொட்டு சாப்பிட்டா இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஸோ அதனால் Mutton வெட்டி கொண்டு போய் சமைக்கலாம். ஓகேங்களா, இதுதான் இன்னைக்கான கண்டென்ட்டு. சரி வாங்க மக்கள்ஸ் போகலாம். சரி அப்படியே வந்ததே வந்தோம். எழுமாத்தூரில் கேஸ் பங்கு இருந்துச்சு. காலங்காத்தால ஃபியூல் போட்டோம் அப்படின்னா அதான் உங்கள்கிட்ட அந்த மேட்ரு சொன்னேன்ல, அதனால ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கேஸ் அடிச்சிட்டுங்க. அப்படியே அதான் ரிட்டன் டவுனு பக்கம் அப்படியே வந்தாச்சு. நண்பர்கள், கோழிக்கடை பேர் தான் கோழிக்கடை. ஆனால் தொங்குறது பூரா வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் ஆடாக தான் தொங்கும். ஆட்டுக்காலெல்லாம் இருக்குது, ஆட்டு கறியும் இருக்குது. வாங்க பில்லை போட்டு வந்து வெட்டுவோம். இந்த டைம் கொஞ்சம் விவரமாக விசிட்டிங் கார்டு வாங்கிட்டேன். ஸோ அதனால் இதுக்கு மேலே ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த கடையில் வந்து பில்லை வாங்கி பில்லை கொண்டு போயிட்டு கறி வெட்டுறவங்ககிட்ட கொடுத்தோம் அப்படின்னா தான் கறி கிடைக்கும். அவ்வளோதான் மக்கள், அண்ணன் களத்தில் இறங்கிட்டார். இந்த மெத்தட் பாருங்க நல்லா இருக்குது பாருங்க. சட்டையை திருப்பி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கறி வெட்டுறது வந்து அடிக்காது. நல்ல மெத்தட். நானே இனிமேல் வீட்டில் கறி வெட்டுற மாதிரி இருந்தால் இந்த மெத்த இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அவசரத்துக்கு டக்குன்னு சட்டையை திருப்பி போட்டு வெட்டிக்கிட்டு இருக்கலாம். ஓகே, அவ்வளோதான். நல்லா தொடகரையாக போட சொல்லிட்டேன். அடுத்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. மீட்டு பாருங்க, ஜம்முன்னு இருக்குது பாருங்க, தெளிவான மீட்டு.
சரி ரைட்டு, அப்போ நாளைக்கு பார்த்து. அங்கே இப்போ தரவில்லையா? ஆ சரி ரைட்டு. இப்போ இதில் பத்து கட்டு, அதில் ரெண்டு கட்டு கட்டிக்கலாம். ம் சரி ஓகே. ம்.
சில நேரங்கள் கழித்து.
வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்த கட்டமாக வெங்காயம் வந்து தொளிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். சின்ன வெங்காயம் குழம்புக்கு செமையாக இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்த கொத்தமல்லி பொடியோட வறுத்து இதை அரைப்போம்.
வெங்காயம் வந்து தொழுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நாட்டுப்புற மசாலா. மகால்ஸ் அடுத்த கட்டமாக நம்ம அம்மா வந்து வெங்காயம் தொளிச்சிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அதை வந்து தண்ணியில் ஊற போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு என்னென்ன தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய்.
ம் உள்ளே வந்து பாட்டில் வந்து மோந்து ஊற்றுறதுக்காக வச்சுருக்கிறோம். ம் மறுபடியும் வ வறுத்ததுக்கப்புறம் இன்னுமே தோல் விட்டு வந்துரு. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கிருச்சு. அடுத்த கட்டமாக ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து மிளகு போட்டுடலாம். சூப்பரு. சோம்பு, பட்டை போட்டுடலாம். அடுத்த கட்டமாக மெயின் இன்க்ரீடியன்ஸு கொத்தமல்லி பொடி போட்டுடலாம். இந்த மசாலா வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஃப் பண்ணிடலாம். ரைட், அவ்வளோதான். அடுத்த கட்டமாக நம்ம ஆற வச்சுருந்த மிளகுச்சாந்து அரைக்கலாம். ஆல்ரெடி ஒரு அரை விட்டாச்சு.
அள்ளி போ.
ஆ நான் தான் பொறுத்துக்குவேன்.
போடுமா, அப்படிலாம் இது கொண்டு கொட்டிட்டு வை. ம் போ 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 போ.
அப்புறம் எடுத்துட்டானா நான் நான் திங்கிறேன் அப்படின்னு சொல்ற தடுவேட் மாமா மோகன் மாமா மாதிரி பண்ணிக்கிட்டான்.
ம்
மோகன் மாமா மாதிரி பண்ணிக்கிட்டியா?
ம் ம் இப்படி போத்துக்குவாங்க, நெத்தியில லைட் எடுத்துக்கிட்டு வருவாங்க.
மோகன் மாமா அப்படி தான் பண்ணுவாங்களா? ம் அரை லைட் அடிச்சுட்டு வருவாரா?
ம்
ம்
இந்த கல் இந்த கல் இங்கே ஓடாரணும்ப்பா. இதில் கொஞ்சம் மேக்கணும். ஆ ஆ போ ஆ போ.
ஓகேவா? ஓகே போதுமா?
ம்
மக்களே, ரொம்ப நாள் கழித்து நம்மளுடைய கோழி செட்டுக்குள்ளே ஒரு குக்கிங் வீடியோ இந்த இடத்துல ஞாபகம் இருக்கா?
ஒரு குக்கிங் வீடியோ,
கடைசியாக வந்து முறுக்கு சுட்டு பிரியாணி சம்திங் ஏதோ வந்து பண்ணி எல்லாம் சாப்பிட்ருந்தோம்.
ஒரு குக்கிங் வீடியோ அப்படி சொல்றீங்க.
எஸ், ஒரு குக்கிங் வீடியோ அப்படி தான் சொல்லுவேன். ஓகேங்க மக்களே, எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், எல்லாம் நல்லா சூப்பராக வந்துருச்சு. எல்லாம் என்ன சொல்கிறது, வைக்கும்போது இந்த இடம் அப்படி இல்லை, இப்போ வந்து ஒரு பூஞ்சோலை மாதிரி சுற்றிலும். முதல்ல எடுத்த உடனே நம்ம வந்து பண்ண வேண்டிய வேலை, வடைச்சட்டிக்கு வந்து அடியில் வந்து மண் பூசிடணும். இதெல்லவா சொர்க்கம்.
மீன் முட்டை
மீன் முட்டையா? சரி,
பச்சை கலரு, ரோஸ் கலர்.
ரைட். நெக்ஸ்ட்டுமா எண்ணெய், சுத்தமான சல்பர் போடாத தேங்காய் எண்ணெய்ங்க ஊற்றிடலாமா?
எண்ணெய். ம்.
ம், எண்ணெய் ஊற்றணுன்னே ஹீட்டாக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததுமா வெங்காயம்.
வெங்காயம் போடுறேன். ம்.
ம்,
நான் மீன் வீடியோ வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
போட்டலாம். அடுத்த கட்டமாக வெங்காயம் போட்டாச்சுங்க. செம்ம. அம்மா கருவேப்பிலை இன்ஸ்டண்ட்டாக உடைக்கணும். <laughs> இந்த மாதிரி கொடுப்பனையெல்லாம் இந்த மாதிரி இயற்கையை நேசித்து நம்ம மரங்கள் வச்சு வளர்த்தணும் அப்படின்னா தாங்க கிடைக்கும். நல்ல தலையாக இருக்கா?
ம்.
ரைட், போடலாம். அடுத்த கட்டமாக தக்காளி கொஞ்சம் தீ பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிருச்சு, டக்குன்னு போட்டாச்சு. மக்கள்ஸே, அடுத்த கட்டமாக வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கிட்டோம், தக்காளி வந்து வணங்குறதுக்காக. என்றைக்குமே இப்படி தான் பண்ணுவோம், அதே மாதிரி இன்றைக்கும் பண்ணியாச்சு. தாய்க்குளமே, அடுத்த கட்டமாக ஆட்டுக்கறியை அள்ளி போட்டுடலாம்.
ம். உள்ளே இறக்கி
அப்படி இங்கே பாருங்க, கறியினுடைய அந்த கலரை பாருங்க மக்களே. அட்டா அட்டா அட்டா, செம செம செம.
நெக்ஸ்ட்டு மஞ்சள் பொடி. ஓகே, போட்டுடலாம். மஞ்சள் பொடியை வந்து கறியோட ஸ்டார்டிங்லேயே போட்டோம்னா எல்லா பக்கம் மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும், செமையாக இருக்கும். எல்லாத்தையும் சரியாக செஞ்சோம். ஆனால் அந்த இஞ்சி பூண்டை வந்து போட மறந்துட்டோம். ஒன்றும் தப்பு இல்லை, இப்போ போட்டுக்கலாம். இந்தம்மா அல்வா துண்டு மாதிரி போட்டாச்சுங்க. இப்போ வரைக்கும் எந்த ஒரு மசாலா போடாமலேயே செம்ம லுக்கில் இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது. காரணம் வந்து அந்த இஞ்சி பூண்டை பேஸ்ட்டு, அப்புறம் முக்கியமாக வந்து நம்ம யூஸ் பண்ண சுத்தமான சல்பர் போடாத தேங்காய் எண்ணெய், சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே மசாலா ஆட் பண்ணணும். எப்பவும் போல் வழக்கமாக, ஐயோ மாதிரி தவறுது, எப்பவும் போல் வழக்கமாக யூஸ் பண்ணுற சக்தி மட்டன் மசாலா இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய முகுந்த் வீட்டு மசாலா, ஜேகே பிரியாணி மசாலா, சரிங்களா? இது வந்து பன்னெண்டு வகையான, சாரி பதினாறு வகையான இன்க்ரீடியன்ஸ் வந்து உள்ளே போட்டிருக்காங்க. பிரியாணிக்கு மெயினாக போடலாம். இந்த மாதிரி கறியெல்லாம் செய்யும்பொழுது கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு மசாலாவையும் இப்போ நம்ம வந்து உள்ளே வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சக்தி மட்டன் மசாலா, அடுத்தது நம்ம அக்கா வீட்டு முகுந்த் வீட்டு ஜேகே மசாலா போட்டுடலாம். ஆ ரெண்டு மசாலாவே ஆட் பண்ணியாச்சு. ரெண்டினுடைய கலர் பாருங்களேன். இந்த மசாலா ஒரு கலர் இருக்குது, வீட்டு மசாலா. அது வந்து நாட்டு மசாலா வந்து ஒரு கலர் இருக்குது, கடை மசாலா. அடுத்த கட்டமாக நம்ம அரைச்சி வச்ச எப்பவும் போல் வழக்கம் போல் யூஸ் பண்ணுற மிளகுச்சாந்து போட்டுடலாமா?
மிளகு.
வாவ், போட்டே. ஆஹா, அவ்வளோதாங்க. இதை விட என்ன போய் வேணும் இந்த மட்டனுக்கு? செம்மையான மசாலாஸ் எல்லாம் யூஸ் பண்ணி வேறு மாதிரி இருக்குங்க பாருங்களேன். அப்படியே இந்த மிளகுச்சாந்து கடைசியாக ஊற்றினோடனே செம்ம கன்சிஸ்டன்சி. தேவையான அளவு உப்பு எடுத்துட்டுங்க. ஓகே, யூஸ் பண்ணிடலாமா? Super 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 super. கையோட உப்பு போட்ட கையோட இந்தாம்மா. ம் எஸ், தண்ணி ஊற்றியாச்சு. அப்படி ஒரு மிக்ஸ் பண்ணிடுவோம். மறுபடியும் வந்து உப்பு பத்துதா பத்தலையா அப்படின்றத டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணுறோன்னா பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியா போதுமா?
ம் வேகணுமில்ல ஐயா.
ம் ம் அப்போ இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கினா கூட ஊற்றிக்கிங்க.
ம்
ஆ
ம் ம் கொஞ்சம்.
கணக்கு இருக்கா?
ம்
இந்த கேப்பில் அப்பா மாட்டுக்கு தோலை விரிச்சு வச்சுருந்தாரு. சரி எடுத்து கொண்டு போட்டுடலான்ட்டு நம்ம கரெக்டாக ரெண்டு சமயம் இருக்குது, ரெண்டு நடை. இதை வந்து எடுத்து கொண்டே போட்டு முடிச்சுட்டு கோழி சைட்டுக்கால போய் பார்த்தா குழம்பு கொதிச்சு ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா எந்த நிலமையில் இருக்குது?
ம் நல்லா சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குதா?
ம் தவணை அங்கே உட்காந்துருக்குறேன் மணக்குதுங்கிறியா?
ஏ டே எங்கள் அப்பா மணக்குதே.
ம் என்ன என்ன வாசனைன்னு வரும்.
ம் செமம்மா அம்மா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படியே சுண்டு விட்டுறலாம். ஆ ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி குழம்பு வச்சு காட்டுறோம்னு நினைக்கிறேன்.
ம்
ஆ இதுதாங்க நல்லா இருக்குது உண்மையாலுமே.
ம்
தண்ணி குழம்போடவே இந்த கெட்டி குழம்பு ஸ்டைல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கொஞ்சம் வந்து தண்ணி பதமாக கிரேவி கணக்காக இருக்கும்.
ம்
நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். செம செம செம. ம் மக்கள்ஸே, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அப்படியே அந்த குழம்பை இருத்து ஊற்றி மக்கள்ஸே அடுத்து பாருங்கள், நம்ம எடுத்துகிட்டு அந்த துவையை நம்ம அப்பா பாருங்க எப்படி காய வச்சிருக்கிறாருன்னு. ஏன்னா பனித்துளியோடு வந்து ஆடு மாட்டுக்கு வந்து போடக்கூடாது, அதனால்.
காய வச்சு இல்லை போடலாம். பச்சை துவையை பனித்தனி துவையை போட்டிங்கன்னா எல்லாம் களை களைச்சிவிடு.
ஓ கொஞ்ச நேரம் கழிச்சு அவ்வளோதான், பக்காவாக சுண்டிருச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம சுண்ட விட்டோம் அப்படின்னா குழம்பு பத்தாதுங்க.
குழம்பு வேணுமா ஐயா?
சரிங்களா? இங்கே பாருங்க செமையாக இருக்குது. அம்மா போட்டுடலாமா?
ம்
பர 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 பரன்னு அப்படியே அழகா. ஏய் ட ட ட ட செமையாக இருக்கு. கிளறி விட்டுடலாமா? போதுமா?
போதும்.
நல்லா சத சத சதன்னு இருக்குது.
ம் குழம்பு குழம்பு பத்தாதுல்ல.
ஆ இதுக்கு மேலே அப்புறம் குழ இது பண்ணால் குழம்பு பத்தாது. ம் போதும் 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 போதும். அருமை. அப்படித்தான் சாப்பிட்லாமா?
ம்
நான் அந்த பூமாத்தி தண்ணியில இருந்து
போதும் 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 போதும்.
காடில
இந்த இட்லியை விட இந்த இட்லி அருமையாக இருக்குது போ.
ஏன் ராகி போட்ட இட்லியா?
இந்த சாமி ஈரல்
ம் ம்
பிரமாதமாக இருக்குது.
ஈரல் உனக்கு ஈரலே தான் போட்டு.
ஆஹா, இதுக்கிட்ட நல்லா இருக்குது.
கறி
ம் ம்
நல்ல டேஸ்ட்டு, பிரமாதமாக இருக்குது. ம் ஆஹா, பிரமாதமாக இருக்குது போ.
நீ இப்படி சாப்பிடு சாமி, நீ சொல்லு சாப்பிட்டா பாட்டை.
சூப்பர் சூப்பர். மெயின் மெயின்
வேற லெவல்.
நல்லா குழம்புக்குமே இட்லிக்குமே அருமையாக இருக்குது.
இந்த தோல் வர
தெரியுதா இந்த சூப் எலும்பு? இதுக்கோசரம் தான் நான் மரண வெயிட்டிங்கில் இருந்தேன். சபலமா
மாமரத்து நெவலுக்கு, மாமர பெலாமரத்து நெவலுக்கு இந்த மட்டனுக்குமே இட்லிக்குமே சும்மா பிரமாதமாக இருக்குது. சிக்கனுக்கு கூட இந்த ருசி வராது. மட்டனுக்கு பிரமாதம் பிரமாதம்.
அடுத்து அம்மா ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே அப்பா ரொம்ப புகழ்றாரு. தவன் சாப்பிட்றான். நம்மளும் இறங்கியாச்சு களத்தில். பல்லவி அங்கே இருக்காப்புல வந்துருவாப்புல.
தூர தூர வாய்க்கால போச்சு.
சாப்பிடலாமா?
இந்த பெலா மரத்து நெவலு மாமரத்து நெவலுக்கு பிரமாதமாக இருக்குது போ.
நல்லா இருக்குது. ம்
சிக்கனுக்கு கூட இவ்வளவு இவ்வளவு டேஸ்ட் கிடைக்கிறது இல்லை.
சூப்பராக இருக்குது,
நல்லா இருக்குதாவா?
சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த மசாலா நல்லா இருக்குது.
ம்
ம்
சிக்கனுக்கு கூட இவ்வளவு டேஸ்ட் வராது. மட்டனுக்கிட்டே இட்லிக்கும் மட்டனுக்கிட்டே அருமை அருமை அருமை,
நல்லா இருக்குது.
மசாலா சூப்பராக இருக்குது.
பிரமாதமாக இருக்குது. நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
அது ஃப்ரை
தெரியுதுங்களா? வேக்காடெல்லாம் பாருங்க, பிரச்சனையே இல்லை. கறி நல்லா தொட்டா கறியே வெட்டி கொடுத்தாரு அண்ணன். எப்போ போனாலும் நான் அந்த கறி வெட்டினார்லங்க, அந்த அண்ணன் நம்மளுக்கு நல்லா சூப்பராக பண்ணி தருவார். இது என்னன்னு தெரியுதா? இப்போ நம்ம கையில் உடஞ்சதில்லைங்க, இதுதான் வந்து கெடாயுடைய புட்டு. வெதர் இருக்குமல்ல, வெதர் நல்லா ஒரு பைட் எடுத்து அடிப்போமா?
வேற லெவல்.
நெக்ஸ்ட் அப்படியே சாப்பாட்டோட பிசைஞ்சு, எனக்கு இட்லி ராகி இட்லி இருந்தது, வெள்ளை இட்லி இருந்தது, நார்மல் இட்லி இருந்தாலும் நமக்கு என்னென்னா அந்த சோறு தாங்க. எங்கே போய் எங்கே வந்தாலும் அந்த சோறோட தினம்னாத்தான் நமக்கு வந்து அந்த சாட்டிஸ்ஃபைடு.
இது மாத்திரம் இல்லையே.
ஈரல் சாப்பிடுமா அண்ணே?
கொழுப்பு மக்களே, அட்டகாசமாக இருக்குதுமா.
அட்டகாசமா இருக்கு, வேற லெவல்.
ஏன் பாலகு ம் எப்படி இருக்க?
ஆ?
செம்மையாக இருக்கா?